பிரியமானவர்களே, நீங்கள் உங்க குடும்பத்தினரை குறித்து மிகுந்த பாரத்தோடு இருப்பீங்க. அவங்களும் ஆண்டவருடைய அன்பை நேசத்தை தெரிஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும். எங்க குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையா இருப்போமே, ஒன்றாக ஆண்டவரை சேவிப்போமே என்று அந்த ஏக்கத்தை ஆண்டவர் இன்று நிறைவேற்ற வந்திருக்கிறார். யோசுவா 24:15 வசனத்தின்படி நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சேர்ந்து ஆண்டவரை சேவிக்க ஆண்டவர் இன்று கிருபை தருகிறார். சகேயு வீட்டிற்குள் நுழையும் பொழுது இயேசு சொன்னது போல, இன்று இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வருகிறது, உங்கள் வீட்டிற்கு ரட்சிப்பு வருகிறது. அதை நாம் பெற்றுக்கொள்வோமா? இயேசுசாமியை நம்ம வீட்டுக்குள்ள பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்கு எவ்வளோ பெரிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை காண்பித்து கொடுத்திருக்கிறீர் சுவாமி. அந்த இன்பத்தை ரசிக்க செய்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்க வீட்டிலும் கூட ஆண்டவரே தொடர்ந்து இந்த ரட்சிப்பின் இன்பத்தை நாங்கள் ரசிக்க அதில் தடையே இராதபடி அப்பா, இன்றும் பிள்ளைகளுக்கு அவர்கள் கணவர் ஒரு தடையாக இருக்கலாம், அவர்கள் மனைவி ஒரு தடையாக இருக்கலாம், அவர்கள் இயேசுவை வெறுக்கலாம், அறியாமல் இருக்கலாம் சுவாமி. அப்பா, அதனால் எங்களுக்கு தனிமையாய் உம்மை அறிந்து கொள்ள பின்பற்ற நிலை வருகிறது. அது மாறட்டும். எங்க பிள்ளைகள் உம்மை அறியாமல் வெறுக்கலாம் சுவாமி, அது மாறட்டும் அப்பா, மாறட்டும் சுவாமி. எங்கள் குடும்பத்தின் மீது மனதுருகும், எங்கள் குடும்பத்தின் தலைவராய் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகிக்க வேண்டும் ராஜா. ஒவ்வொருவருக்கும் ஜெபம் பண்ணுங்கள் பிரியமானவர்களே. பெயர் சொல்லி இப்பொழுது இயேசுவை அவர்கள் இருதயத்தில் அழைத்து அவர் அன்பை அவர்கள் அறிய வேண்டும் என்று கேளுங்க. ஆண்டவர் அவர் அன்பை மனதுருக்கத்தினால் அவர் ஊற்றுகிறார், ஊற்றுகிறார், ஊற்றுகிறார். அபிஷேகியும் சுவாமி, உம்முடைய அப்பா பரிசுத்த ஆவியினால் ஒவ்வொருவரையும் அபிஷேகியும், உம்மிடம் இழுத்து கொள்ளும், அழைத்து கொள்ளும் சுவாமி. அப்பா, அடிமைத்தனம், விதவிதமான உலகத்தின் காரியங்களுக்கு அதை விட்டு நீங்கி செல்லட்டும் சுவாமி, அவர்களை விட்டு நீங்கி செல்லட்டும் ராஜா. பேராசைகள், உலகத்தின் காரியங்களுக்கும் பணத்திற்கும் உள்ள பேராசைகள் உம்மை விட்டு இழுக்கிறது நின்று போகட்டும் சுவாமி. அது அவர்களை விட்டு நீங்கி செல்லட்டும் அப்பா. எங்கள் குடும்பம் உம்மை தேட கிருபை தாரோம். அந்த பசி தாகத்தை நீர் தாரோ சுவாமி. உம்மை கண்டறியும் பாக்கியத்தை தாரோம் அப்பா. இருதயத்தில் உம்முடைய அன்பையும் சந்தோஷத்தையும் ஊற்றிவிடும் அப்பா. இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை கண்டறியும்படி நீர் ஒரு தருணத்தை தாரோம் சுவாமி. உம்மோடு ஒட்டி கொள்ளட்டும். எங்கள் குடும்பத்தில் வந்து ஆசீர்வதியும் அப்பா. இந்த வீடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்பட்டும் சுவாமி, நிரம்பட்டும். எல்லா பிரிவினையும் நின்று போகட்டும், சண்டைகள் நின்று போகட்டும். ஒற்றுமையாக இயேசுவை தொழுது கொண்டு பின்பற்ற எங்கள் கிருபை தாரோ சுவாமி. அப்பா, அந்த கிருபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். பிரியமானவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் சுமந்து ஆசீர்வதிப்பாராக.